பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறையில் மீண்டும் கைதிகளுக்கு சொகுசு வசதி செய்து கொடுக்கப்பட்டுள்ளது தொடர்பான வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பாரதி ராஜா. வணக்கம் பாரதி ராஜா, இந்த வீடியோ தொடர்பாக சிறைத்துறை தரப்பிலிருந்து ஏதேனும் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறதா? விவரங்கள் என்ன?
முதல்ல ஒரு விஷயத்தை பார்க்கணும். இது முதல் முறையல்ல கர்நாடக சிறைகள்ல சொகுசு வசதிகள் என்பது. ரெண்டாயிரத்தி பதினேழுல சசிகலா சிறை சிறையில இருந்த காலகட்டத்திலே இது தொடங்கிருச்சு. அவருக்கு சொகுசு வசதிகள் செய்ய கொடு செய்து கொடுக்கப்பட்டதாக பல்வேறு புகார்லாம் இருந்துச்சு. இப்ப சமீபத்துல தர்ஷன் அவர்கள் சிறையில் இருந்த போது கூட கையில் தேநீர் மற்றும் புகையிலையோடு இருக்கக்கூடிய புகைப்படமானது வெளியானது. அது தொடர்பாக உச்சநீதிமன்றம் கூட கர்நாடக சிறைத்துறைக்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்தது. என்ன சொன்னீங்கன்னா, இது போன்ற குற்றவாளிகள் தாங்கள் செய்த குற்றத்திலிருந்து குற்றத்தை உணர்ந்து திருந்த வேண்டும் என்பதற்காகத்தானே சிறையை தவிர அங்கு உள்ள சொகுசு வசதிகளை அனுபவித்துக் கொண்டு அவர்கள் உல்லாசமாக இருப்பதற்காக அல்ல என்ற ஒரு விஷயத்தை பதிவு செய்து, இனி இது போன்ற ஒரு விஷயம் நடந்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் சிறைத்துறை மீது என்று தெரிவித்திருந்த நிலையில இப்ப ஒரு வீடியோ வெளியாகிருக்குங்க. அந்த வீடியோல சிறையில் இருக்கக்கூடிய கைதிகள், குறிப்பா தங்க கடத்தல் வழக்கு, அதே போல பாலியல் புகார்ல சிக்கிய ஒரு நபர் கூட சொகுசு வசதிகள், கையில செல்போனு, அங்க கலர் டிவி, வைஃபை உள்ளிட்ட பல்வேறு வசதிகளை அவர் அனுபவிப்பது போன்ற ஒரு வீடியோவானது வெளியாகி இருக்கிறது. அந்த தங்க கடத்தல் மோசடி ரன்யாராவ் வழக்கில் இணைந்த தருண், அந்த நபர் தங்க கடத்த தங்க கடத்தல் மோசடியில் அவர் ஈடுபட்டிருக்கார். அவர் கூட அந்த கையில செல்போன் வைத்துக் கொண்டு அந்த வைஃபை ஃபெசிலிட்டி எல்லாம் யூஸ் பண்ற ஒரு வீடியோ ஆனது வெளியாகி இருக்கிறது. இந்த வீடியோ வெளியாகி மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. உச்சநீதிமன்றம் சொல்லி இன்னும் முழுமையா மூன்று மாதம் கூட ஆகல கர்நாடகா சிறைத்துறையை எச்சரித்து அதுக்குள்ள இது போற ஒரு வீடியோ வெளியாகி இருக்கிறது அப்படின்றதுதான் மிகப்பெரிய ஒரு சோகமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. கர்நாடக சிறைத்துறையை பொறுத்த மட்டும் தற்போது உடனடியாக இது குறித்து விசாரணை நடத்தணும் அப்படின்னு மாநில உள்துறை அமைச்சர் ஜி பரமேஸ்வர் வந்து மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்காரு. அதே போல சம்பந்தப்பட்ட யாரெல்லாம் இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்களோ அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். முதலில் விசாரணை நடத்தி சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை, சஸ்பெண்ட் மட்டுமல்லாது பணி நீக்க பணி நீக்கம் வரை இதை எடுத்து செல்லணும் அப்படின்னு அவர் அறிவுறுத்தியிருக்காரு. முதற்கட்டமா தற்போது விசாரணையானது தொடங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி பாரதி ராஜா.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.